Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக துணைத் தலைவர் திரு ப்ரொஃபசர் கனக சபாபதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சு இப்ப அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த கைது நடவடிக்கையை வந்து தமிழக காவல்துறை வந்து எடுத்திருக்காங்க? அதனுடைய பின்னணி என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியும்?
அதாவது இப்போது நடந்திருக்கின்ற விஷயங்களை பார்க்கின்ற போது திமுக அரசு ஒரு நல்ல நேர்மையான கல்வியாளர் மேல வேண்டுமென்றே பழி சுமத்துகிறது என்றுதான் என்ன தோன்றுகிறது. பேராசிரியர் ஜெகநாதன் அவர்கள் தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர், நேர்மைக்கு பெயர் போனவர். தன்னுடைய திறமையால அவர் ஓய்வு பெற்ற பின்னால சேலத்தில் இருக்கக்கூடிய பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக 2021வது வருடம் அவர் நியமிக்கப்படுகிறார். இந்த பல்கலைக்கழகத்தில் எனக்கு தெரிந்தவரை அவர் எல்லா விதமான விதிமுறைகளையும் பின்பற்றி நேர்மையாகத்தான் செயல்பட்டு வந்திருக்கிறார் என்று தெரிகிறது. இந்த குறிப்பிட்ட வழக்கை பொறுத்தவரையில இது 2 நாட்களுக்கு முன்னாலே அவர் மேலே சேலம் கருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில அவர் கைது செய்யப்படுகிறார். அந்த முதல் தகவல் அறிக்கையை பார்த்தபோது அதுல அவர் 8 பிரிவுகளின் கீழே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுல அவர் மேல் குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவர் ஏதோ தனியார் கம்பெனி ஒன்றை அங்கே இருந்து ஆரம்பித்து நடத்தியதாகவும்,
ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சதா சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, அதற்கு பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு சிண்டிகேட்டினுடைய ஒப்புதல் இல்லாமல் அவர் நடத்தியதாகவும், அதற்கு முன்னாலேயே அந்த ஒப்புதல் இன்னும் பெறவில்லை, இப்போதே அவர் நடவடிக்கைகளை தொடங்கிவிட்டார் எனவும் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதுல அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லிவிட்டு அந்த குற்றம் கொடுப்பவர், அவர் பெயர் திரு இளங்கோவன். அவர் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தொழிலாளர் சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகர் மற்றும் மதிப்புறு தலைவராக இருக்கிறார். அவர்தான் இந்த கம்ப்ளைண்டை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லி இருக்கிறார், இந்த மாதிரி இந்த துணைவேந்தர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், ஆகவே அவர் மேல நான் சென்ற நவம்பர் மாதமே தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை செயலாளர் உள்ளிட்டவர்களுக்கு இந்த புகாரை அளித்திருக்கிறேன். இது பற்றி விசாரிப்பதற்காக நான் என்னுடைய நண்பருடன் சென்ற போது அவர் என்னுடைய ஜாதியை சொல்லி திட்டினார். ஆகவே அதற்கு நடவடிக்கை எடுக்க.
இல்ல, இந்த விசாரணைக்காக வந்து ஒரு குழு அமைச்சு அதன் அடிப்படையில தான் இப்ப கைது செஞ்சிருக்கதா சொல்லிட்டு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க.
அப்படிங்களா? எப்போ? இல்ல எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
இல்ல, செய்திகள் எல்லாம்
இல்ல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படி இல்லை. அதாவது அந்த அவர் வந்து என்ன அந்த முதல் தகவல் அறிக்கையில் என்ன சொல்லுதுன்னா, இப்படியெல்லாம் அவருடைய பின்னணி இருக்கிறது, ஆகவே இது குறித்து நான் உயர்கல்வித்துறை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி இருக்கிறேன், அது பற்றி விசாரிப்பதற்காகவும், மேலும் இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் நான் கொடுத்ததுனால என் மேல இப்ப இருக்கக்கூடிய பதிவாளர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார், அதை விசாரிப்பதற்காக நான் சென்றேன். அங்கு போகும்போது அது பற்றி விசாரித்துக் கொண்டிருந்த போது என்னை ஜாதியை சொல்லி திட்டினார், ஆகவே என்னை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் புகாரை கொடுக்கிறார். அதனுடைய அடிப்படையில காவல்துறையானது அவரை கைது செய்திருக்கிறது. இதுல இதனுடைய பின்னணி பார்த்ததுன்னு சொன்னா, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கம்பெனி ஆரம்பிச்சது தனியார் கம்பெனி இல்லை, அது செக்ஷன் 8 கம்பெனி. கம்பெனி சட்டப்படி செக்ஷன் 8 கம்பெனி. செக்ஷன் 8 கம்பெனி எப்படின்னு சொன்னா, அதாவது கல்வி, நம்முடைய தொழில்நுட்பம், அறிவியல், கலை, விளையாட்டு, இந்த மாதிரி வெவ்வேறு துறைகளை வளர்த்துவதற்காக இது மத்திய அரசினுடைய கம்பெனி சட்டத்தினுடைய அடிப்படையில அமைக்கக்கூடிய நிறுவனம். இதுல வந்து வரக்கூடிய லாபம் அங்க இருக்கு, அதை நடத்தக்கூடிய இயக்குநர்களோ அதனுடைய உயர் அதிகாரிகளோ எடுக்க முடியாது. இதற்கென தனியான சட்டங்கள் எல்லாம் இருக்கின்றன. இது வந்து அரசாங்கத்தாலே அனுமதிக்கப்பட்டது அந்த செக்ஷன் 8 கம்பெனி அப்படிங்கிறது. இது வந்து பல பக்கம் பல்கலைக்கழகங்கள் நாடு பூராவும் இதை நடத்தி கொண்டிருக்கின்றன. ஏன் பெரியார் பல்கலைக்கழகத்திலேயே ஃபுட் சயின்ஸுக்கு கீழே இந்த உணவு அறிவியல் துறை, அதுக்கு கீழே இன்னொரு செக்ஷன் 8 கம்பெனி நடந்துட்டு இருக்குது. ஆகவே இந்த செக்ஷன் 8 கம்பெனிங்கிறது அது தனியார் கம்பெனி அல்ல, அது மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்டு வெவ்வேறு துறைகளில நாடு பூராவும் நடக்கக்கூடியது. அது ஒரு அறக்கட்டளை மாதிரி ஒரு அமைப்பு. அதுல லாப நோக்கு முக்கியம் அல்ல, சம்பந்தப்பட்ட துறைகளை வளர்த்த வேண்டும் என்பது. ஏன் அது பண்ணுதுன்னு சொன்னா, அது ரொட்டீனான முறையில போச்சுன்னு சொன்னா அது தாமதம், ரெட் டேப்பிசம் எல்லாம் இருக்கு. ஆகவே அதை வேகமாக செய்வதற்காக அதற்கு என்று ஒரு விதிமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. அது சரியா செயல்படலைன்னா கடுமையான தண்டனை இருக்குது. இப்போ உதாரணமா தவறுகள் நடந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மேல 1 கோடி ரூபாய் வரைக்கும் பனிஷ்மெண்ட், கட்டணம் கொடுக்க, ஃபைன் போட முடியும். அதே மாதிரி 3 வருஷம் சிறை தண்டனை எல்லாம் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட நிறுவனத்தை அவர்கள் ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா அந்த நிறுவனத்திற்கு இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் விசாரிச்ச வரைக்கும் ஒப்புதல் வந்து ஆட்சி மன்ற குழு கொடுக்கல. அதனால பண பரிவர்த்தனை எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. அது பண பரிவர்த்தனை நடக்கல. அப்படி இருக்கும்போது அதுல ஊழல் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனா அந்த குற்றச்சாட்டுல என்ன சொல்லி இருக்குது, அதற்கு முன்னாலேயே செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள், அதற்கு முன்னாலேயே வேலைகள் ஆரம்பித்து விட்டன என்று சொல்லி இருக்கிறார்கள். அது விசாரணையில தெரிய வரும். அதனால இப்ப இந்த குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட அதற்கு என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. அது துணைவேந்தரை வந்து நீங்க விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லி அதற்கான வழிமுறை இருக்கிறது. எனக்கு ஞாபகம் சரியாக இருக்குமானால் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதல்வராக இருந்த காலத்துல ஒரு குழு போட்டுத்தான் செய்யணுங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அது வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி அல்லது சீஃப் செக்ரட்டரி, தலைமை செயலாளர், மாநில தலைமை செயலாளர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த மாதிரி இருக்கிறவங்க தலைமையில ஒரு குழு போடணும்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த குழு கூட விசாரித்து அதை வந்து ஆளுநருக்கு கொடுக்க வேண்டும். பிறகு அவர்தான் கொடுப்பார். ஏனென்றால் அவர்தான் முடிவெடுப்பார். ஏனென்றால் மாநிலத்தினுடைய வேந்தர் என்ற முறையில அவர்தான் முடிவெடுப்பார். ஆனா இப்படி விசாரிக்கிறதுக்கெல்லாம் முன்னால அந்த துணைவேந்தருக்கு ஒரு சம்மன் கொடுக்கணும், ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். நீங்க வாங்க வந்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லணும். அவர் அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். அந்த விளக்கத்துல திருப்தி இல்லை அல்லது தவறு செய்திருக்கிறார் என்று தெரிந்தால்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது எப்படி கம்ப்ளைண்ட் அன்னைக்கு தான் போலீஸ், ஆமா,
இப்ப கைது செய்யப்பட்ட இந்த நடைமுறையில இதெல்லாம் பின்பற்றல தமிழக அரசு.
அது எப்படி கம்ப்ளைண்ட் அன்னைக்கு தான் போலீஸ்ல கொடுக்குறாரு, உடனே கைது பண்ணிடுவாங்களா?
சம்மன்
அது எங்க நடக்குதுங்க நாட்டுல? இது என்ன ஜனநாயக நாடா என்ன நாடு இது? நீங்க கம்ப்ளைண்ட் வந்து அவங்க சாயந்தரம் கொடுக்குறாங்க, உடனே வந்து அவர் உடனே அரெஸ்ட் பண்ணிட முடியுமா? ஒரு துணைவேந்தரை, ஒரு கல்வியாளரை, அவர் மிகப்பெரிய மக்கள் மதிப்புக்குரிய போஸ்ட்ல இருக்கக்கூடியவர், அவர் எப்படி உடனே கைது பண்ண முடியுமா? நீங்க முறை எதுவுமே கடைபிடிக்கப்படவில்லை. அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கல, அவருக்கு பதில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, உடனே கைது நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் குற்றச்சாட்டு. சரி, ஒரு மாதத்துக்கு முன்னால நீங்க தான் கம்ப்ளைண்ட் வந்து உயர்கல்வித்துறை செயலாளருக்கு அனுப்பிச்சிருக்கிறாரே, அதனுடைய நடவடிக்கை என்ன, தொடர் நடவடிக்கை என்ன, என்ன பண்ணியிருக்கிறீங்க? அப்ப அதை வந்து வெளியிடுங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, அவர் மேல இந்த SC/ST பிரிவு சட்டத்தின் மேல, சட்டத்தின் கீழே தான் நடவடிக்கை எடுத்திருக்குது. ஏன்னா இந்த ஊழல் குற்றச்சாட்டுன்னு இவங்க சொல்ற குற்றச்சாட்டு மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது, அதற்கென்று வழிமுறைகள் இருக்கின்றன. இந்த SC/ST பிரிவுல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டியவர் குறிப்பிடுகிறார். அவரு இந்த மாதிரி என்னை வந்து ஜாதி பேரை சொல்லி திட்டினார்னு. அது அப்படி சொல்லியிருந்தா மிகப்பெரிய தவறு, அதற்கு அவர் தண்டனைக்குரியவர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் எந்த நாகரீகமான சமூகத்திலும் இந்த மாதிரி ஜாதியை சொல்லி திட்டுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அப்படி செய்திருந்தால் அது மிகவும் தவறு. ஆனால் அதற்கும் கூட ஒரு வழிமுறை இருக்கிறது. நீங்க வந்து உடனடியாக திட்டார்னு போய் அது ஒரு துணைவேந்தர் பொறுப்பில் இருக்கிறவங்க பண்ண முடியாது. அவருக்கு வந்து அதற்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்க வேண்டும், அவருக்கு ஒரு வாய்ப்பு பதிலளிப்பதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும். அதற்கென்று முறை இருக்குது, சாட்சியங்கள் வேணும் அதுக்காக. இதெல்லாம் விசாரணை முடிஞ்சுதான் பண்ண முடியும். அது எப்படி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே எப்படி வந்து பண்ண முடியுங்க? ஆகவே இந்த ரெண்டு வழக்குகள்ல, மொத்தமான வழக்குகள்ல எதை எடுத்துட்டாலும் கூட அவருக்கு உரிய வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை, நோட்டீஸ் கொடுக்கப்படவில்லை, அவர் அரெஸ்ட் ஆகிறார். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ரிமாண்ட், அவர் உடனே வந்து போலீஸ் காவல்ல அவரை ஜெயிலில் அடைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக தெரிகிறது. அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவரை வந்து பண்ணிட்டு போய் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் மாண்பமை நீதிபதி அவர்கள் சேலம் JM2 அதற்கு முன்னால ஆஜர்படுத்துறாங்க. 11:45 மணிக்கு, இரவு 11:45 மணிக்கு ஆஜர்படுத்துறாங்க. அதுல அவங்க ஆஜர்படுத்தும் போது நீதிபதி அவர்கள் தெளிவாக சில விளக்கங்களை அவர் கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்டிருக்காரு, நீங்க வந்து 4:30 4:45 மணிக்கு அவரை அரெஸ்ட் பண்ணினதாக பல்கலைக்கழக வட்டாரங்கள் மூலமாக தெரிய வருகிறது. ஆனா நீங்க 7:45 மணிக்கு தான் அரெஸ்ட் பண்ணதாக சொல்றீங்க, அப்ப அந்த 3 மணி நேரம் எங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அவரை வந்து 11:45 மணிக்கு தான் ப்ரொடியூஸ் பண்ணி அவர் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க, ரிமாண்ட் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. எனக்கு கிடைச்ச தகவலினுடைய அடிப்படையில அவரை கைது பண்ணின உடனே அது சென்னைக்கு அவர் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார், புறப்படுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அவரை வந்து அவசரமாக கைது பண்ணி இருக்கிறாங்க. பிறகு சேலத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளுக்கு அவரை எடுத்துட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு பெரிய துணைவேந்தர். அவரே அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரே சொல்லியிருக்காரு, அவர் கூப்பிட்ட உடனே வந்தாரு, ஒத்துழைச்சாருன்னு. அப்ப ஏன் இவ்வளவு நேரத்தை இடையில நீங்க வேன் பண்றீங்க? தாமதமாகி என்ன இரவுல கொண்டு போய் அவரை சிறையில் அடைக்கணுங்கிறதா உங்க நோக்கமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுது. அந்த மாண்பமை ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் மிக தெளிவான முறையில இதற்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அவருக்கெல்லாம் நம்முடைய கல்வியாளர் என்கின்ற முறையில நாங்கள் எல்லாம் நன்றி செலுத்துகிறோம். என்று சொன்னா காரணம் இல்லாம அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு ஒத்துக்கல. நீங்க அவர் வந்து 2-3 முக்கிய கேள்விகளை அவர் வந்து அதுல வைத்திருக்கிறார். ஒண்ணு வந்து பார்த்ததுங்கன்னா, இந்த கம்பெனியில ஊழல் நடந்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா அந்த கம்பெனியை பற்றிய எந்த விதமான விஷயத்தையும் இந்த விசாரணை அதிகாரி இணைக்கவில்லை, இருக்கவே இல்லை. அதுல மீகர் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவார்.
என்ன காரணமா இருக்கும்?
சொல்லுங்க.
என்ன காரணமா இருக்கும்? விசாரணை அதிகாரி வந்து அந்த ஆவணங்கள்லாம் இணைக்கவில்லை என்று சொல்றீங்கல்ல.
ஆமா, அது அவர் உடனடியா கைது பண்ணணுங்கிறதான் காரணமா இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமே யூகிக்கலாம். இதுக்கு ஒன்றும் பெரிய ஞானம் தேவையில்லை. அதாவது அவர் வந்து நிறைய ஊழல் பண்ணியிருக்காரு, பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்குது, அல்லது அமைப்பு முறையில் அவர் பண்ணது எல்லாம் தப்புன்னு சொன்னா, தப்புனா யாரு பண்ணாலும் தப்பு தான். தப்புன்னு சொன்னா நீங்க அதுக்கு வந்து ஆதாரம் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஆனா அவரை ரிமாண்ட் ரிப்போர்ட்ல அப்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுல நம்முடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவரே கூட, அந்த ஊழல் குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தவரே கூட இதுல உண்மையாகவே அல்லது நேரடியாகவே அவர் குற்றம் செய்திருக்கிறார் அல்லது ஏமாற்றி இருக்கிறார் என்று சொல்லல. அவர் அதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் சொல்றாரு. அதை வந்து நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இவர் பணத்தை தவறாக கையாளுவதற்கும் ஏமாற்றுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. நடந்திருக்கலாம்னு தான் சொல்லியிருக்காரு, நடந்திருக்கிறது என்று சொல்லவில்லை. அவரே அதை வந்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு அந்த SC/ST சட்டத்துல குறிப்பிட்டது. அதுல அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் அந்த சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகராக இருக்கக்கூடிய திரு இளங்கோவன் அவர்கள், அவர் வந்து அங்க அந்த சமயத்துல நம்முடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் முன்னால போய் ஆஜராகி அது சொல்லல. அவருக்கு பதிலாக இவர் தான் சொல்லியிருக்காரு, விசாரணை அதிகாரி தான் சொல்லியிருக்காரு. ஆகவே அது மட்டுமல்லாமல் இந்த SC/ST பிரிவின் கீழே அந்த சொல்லப்பட்ட குற்றத்திற்காக சாட்சியங்களோ அல்லது அந்த ஜாதி சான்றிதழோ கொடுக்கவில்லை என்பதையும் நம்முடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக ஒண்ணு, ஊழல் சம்பந்தமான விஷயத்துக்கும் ஆதாரங்கள் முறையாக கொடுக்கப்படவில்லை. ஒன்று, அந்த கம்பெனி பற்றிய விஷயமே நிறைய கொடுக்கல. ரெண்டாவது வந்து ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த SC/ST சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குற்றத்தை சொன்னவர் நேரடியாக செல்லவில்லை, அதற்கு பொருத்தமான தேவையான ஆதாரங்களை எல்லாம் கொடுக்கவில்லை. ஆகவே அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த காரணங்களால நான் வந்து இந்த ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் செய்கிறேன், தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அதனால கைது செய்ய முடியாமல் அவர்களால போய்விட்டது. அதுல நீங்க பார்த்ததுன்னு சொன்னா நமக்கு தெரிய வருவது, இது எல்லாமே அவசர கதியில வேண்டுமென்றே செய்வதாகத்தான் தோன்றுகிறது. இப்ப காவல்துறை வந்து ஒரு துணைவேந்தர் மேல எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களையும் சேகரிக்காமல் ஏன் அவரை கைது செய்கிறது?
இல்ல, வேண்டுமென்றே கைது பண்றாங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டா நீங்க வைக்கிறீங்க. அதுக்கான அவசியம் என்ன இருக்கும் போது தமிழக காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும்?
இல்ல வேற ஏன் செய்யறாங்க எனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் வேண்டுமென்றே என்று ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதுக்கு வந்து எந்த விதமான
இல்ல, இவர் வந்து அந்த துணைவேந்தரா நியமிக்கும் போது அப்ப வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, இவர் வந்து RSS காரரு அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்காங்க.
இல்ல அப்படி அவர் எந்த அமைப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் மேல நீங்க வந்து தப்பு செஞ்சிருந்தா தான் நடவடிக்கை எடுக்கணும். தப்பு செய்யாத போது ஒரு அமைப்பை சேர்ந்தவர் என்று எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அது எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அந்த அமைப்பில் இருக்கிறதாக எனக்கு தெரியல. அப்படியே இருக்கிறதாக வச்சுட்டாலும் கூட நேர்மையான முறையில் அவர் விதிமுறைகளை மீறித்தான் செயல்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் தெரிந்தால் மட்டுமே நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். இதுல இன்னொன்னு, இதனுடைய நீங்க பின்னணியை பார்த்துன்னு சொன்னா, அவர் நேர்மையான முறையில சில விஷயங்களை ரொம்ப துணிச்சலா செஞ்சிருக்காரு. உதாரணமாக நீங்க பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழுல உயர்கல்வித்துறை செயலாளர் இருக்காரு, வேறு சில துறைகளினுடைய செயலாளர்களும் கல்வி சம்பந்தப்பட்ட துறைகளினுடைய செயலாளர்களும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள். அவர்கள் கூட்டத்துல கலந்து கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. ஒருவேளை அவங்கனால வர முடியலன்னு சொன்னா அவங்க பிரதிநிதியை நியமிக்கலாம். ஆனா சென்ற ஆட்சி மன்ற குழு கூட்டத்துல விதிகளை மீறி அந்த உயர்கல்வித்துறை செயலாளரும் கலந்து கொண்டிருக்கிறார், அவர் நியமித்த இன்னொரு உயர் அதிகாரியும் கலந்து கொண்டிருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. இது விதிமீறல், இது தப்பு. இதை அவர் சுட்டிக்காட்டி இருப்பதாக பல்கலைக்கழக வட்டாரங்கள் எல்லாம் சொல்லுகின்றன. அப்படி அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று சொன்னால் நடந்திருக்கிற தவற சொல்லியிருக்காரு. அவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கமோ அரசாங்கத்தினுடைய அதிகாரியோ தவறு செஞ்சால் அதை விட்டு விடல. அவர் ஒரு பெரிய நேர்மையான கல்வியாளர்ங்கிற முறையில அதை சுட்டி காட்டுகிறார். அது ஒரு வருத்தமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த 2006 திமுக ஆட்சியில தொடங்கி இந்த உயர்கல்வித்துறையில ஊழல் என்பது நிறுவனமயமாக்கப்பட்டு விட்டது என்பது எல்லோருக்குமே தெரியும். மறைந்த கல்வியாளர் திரு அனந்தகிருஷ்ணன் அவர்கள், பேராசிரியர் அனந்தகிருஷ்ணன் அவர்கள் இது குறித்து இப்போதைய முதல்வர் முன்னிலையிலேயே சென்ற பீரியடில் அவர் குறிப்பிட்டிருக்கார், தமிழ்நாட்டில் எப்படி வந்து பணத்தை மையமாக வைத்து நியமனங்கள் எல்லாம் நடைபெறுகின்றன என்று. அப்ப துணைவேந்தர் தப்பா நியமனம் பண்ணும்போது பணம் வாங்கிட்டு பதிவாளர், மற்ற பேராசிரியர்கள், எல்லா கடைசியில எழுத்தர், கீழ்நிலை ஊழியர்கள் வரை இப்படித்தான் பெரும்பாலும் நடந்து கொண்டு வந்தன. அதை மாற்றுவதற்கான நடவடிக்கை எப்போது தொடங்கியது என்றால், நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பின்னால, தமிழ்நாட்டில புதிய ஆளுநர் நியமிக்கப்பட்ட பின்னாலே தான் இதற்கான மாற்றுதலுக்கான பணியானது தொடங்கியது, கடந்த 6-7 வருடங்களுக்கு முன்னால. அதுக்கப்புறம் துணைவேந்தர்கள் கடந்த 6 வருஷத்துக்கு மேல நேர்மையான முறையில திறமையினுடைய அடிப்படையில பணத்தை வைக்காமல் இதுவரைக்கும் இந்த துணைவேந்தர்களினுடைய நியமனம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க இந்த பதிவாளர், மற்ற கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ், மற்ற பொறுப்புகள் எல்லாத்துக்குமே அரசாங்கங்கள் வந்து அந்த பொறுப்புகளுக்கு போடும்போது தனக்கு வேண்டிய ஆட்கள் வேண்டும்னு போடுறாங்க. அதனால அதுல வந்து நிறைய பணம் வந்து விளையாடுகிறது. அதனால இந்த பொறுப்புகளுக்கு இது வரைக்கும் யாரும் போடாம இருந்தாங்க. அது ஆளுநர் நியமனம் பண்றது இல்லை, அது அதுல ஆளுநருக்கு அதுல தலையீடு உரிமை இல்லை. ஆகவே இப்ப இந்த போஸ்டுகள்லாம் வந்து எல்லா ஏறத்தாழ எல்லா மாநில அரசு பல்கலைக்கழகங்களிலும் நிரப்பப்படாமல் இருக்கிறது. நம்முடைய பேராசிரியர் ஜெகநாதன் அவர்கள் அதை நேர்மையான முறையில விதிமுறைப்படி பதிவாளர் ஒருவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். தேர்ந்தெடுத்து ஆட்சி மன்ற குழுவுக்கு ஒப்புதலுக்கு வைத்திருக்கிறார், கொடுக்கப்படவில்லை. ஆனால் இவர் நேர்மையான முறையில மற்ற துணைவேந்தர்கள் எல்லாரும் செய்யாத காரியத்தை இவர் செய்திருக்கிறார். ஆகவே இவர் சட்டம், விதிமுறை இதை மட்டுமே பின்பற்றி நேர்மையாக இவர் செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பேராசிரியரை கைது செய்திருப்பது என்பதுதான் ஒரு பெரிய சந்தேகத்துக்கு இடமளிக்கிறது. இப்ப காவல்துறை இப்படி செயல்பட்டு இருக்குதுன்னு சொன்னா அதை இயக்கியவர்கள் யார் அப்படிங்கிறதான் நாம சந்தேகப்பட வேண்டி இருக்கிறது. என்ன, எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் இல்லாமல் அவருக்கு உரிய எந்த விதமான சட்டப்படி வாய்ப்பும் கொடுக்கப்படாமல் ஒருவரை போய் நீங்க கைது பண்றீங்க, உடனே அவரை ஜெயிலுக்கு அனுப்புவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்கிறீர்கள். நல்ல வேளையாக நீதிமன்றம் அதுல நேர்மையான முறையில நடந்து கொண்டதுனால அவர் இன்றைக்கு அரெஸ்ட் ஆகாமல் கைதாகாமல் இருக்கிறார். ஆனா பத்திரிகைகள்ல பாருங்க, நீங்க 2 நாளா எல்லாம் வந்தாச்சு, அவர் வந்து ஊழல்வாதி ஊழல்வாதின்னு. அவர் ஊழல்வாதிங்கிறது எங்க நிரூபித்திருக்கிறது, எங்க செஞ்சிருக்காரு? நீங்க அப்படி செஞ்சிருந்ததுன்னா தாராளமா சொல்லலாம். அது மட்டும் இல்ல, நான் காலையில் எனக்கு செய்திகள் வந்தன, அவர் நேற்று மாலையில தொடங்கி அவர் வீடு அலுவலகம் எல்லாத்துலயுமே சோதனைகள் நடக்கின்றது, ரெய்டு நடக்குது அப்படின்னு சொல்லி.
சோதனையானது மேற்கொண்டு
அவர் என்ன பெரிய குற்றம் பண்ணிட்டாருங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. நான் ஒரு கல்வியாளராக நான் கேட்கிறேன், அவர் என்ன பெரிய தப்பு செய்து விட்டார்? செக்ஷன் 8 கம்பெனியை ஆரம்பிக்கிறதுக்கு அவர் நடவடிக்கை எடுத்திருக்காரு. அதுல உள்ள இருக்கிற டெக்னிக்கல் எப்படி எல்லாம் நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. நீங்க அப்படி அவர் அதுல தப்பு நடந்திருந்ததுன்னா நாம அதற்கான விசாரணை செய்வதற்கான வழிமுறைகள் என்றே இருக்கின்றன. அந்த வழிமுறைகளின்படி அவருக்கு வாய்ப்பு கொடுத்து விளக்கம் கேட்டுட்டு அதுல தப்பு பண்ணியிருந்ததுன்னா நீங்க மேல் நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இல்லாம நீங்க ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, உடனே வந்து விசாரணை அதிகாரி எந்த விதமான கம்பெனியை பற்றி தகவல் இல்லாம ஒருத்தரை ஒரு துணைவேந்தரை கைது செய்கிறீர்கள் என்று சொன்னால் அப்ப உயர்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய நேர்மையாளர்களை திமுக அரசாங்கம் மிரட்டுகின்றதா என்கின்ற பெரிய சந்தேகமானது எழுகிறது. அதே மாதிரி நீங்க வன்கொடுமை சட்டத்துல SC/ST பிரிவுல கைது செய்தால், தப்பு செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டும். கைது செய்தால் அவருக்கு வாய்ப்பு, விளக்கம் அளிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும். ரெண்டுமே இல்லாம நீங்க பண்ணினீங்கன்னு சொன்னா, நல்ல வேளையாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இதை இந்த ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் இவ்வளவு வேகமா இவ்வளவு 3-4 மணி நேரத்துல அன்னைக்கு இரவே வந்து அவர் அரெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்க கல்வித்துறையில பெரிய ஊழல் செய்தவர்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் அவங்க எல்லாம் வெளியில் இருக்கிறாங்க. நீங்க பண்ணணும்னு சொன்னா அவங்கள எடுத்து பண்ண வேண்டியதானா? இப்ப கல்வி அமைச்சர் வந்து ஊழல்ல மாட்டிட்டு நீதிமன்றத்தால தண்டிக்கப்பட்டிருக்கிறார். நீங்க அவருக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவரை போர்ட்போலியோ இல்லாத மந்திரியா வச்சிருக்கிறீங்க. இவர் ஒரு துணைவேந்தர், நேர்மையான துணைவேந்தர் என்று எல்லாராலுமே அறியப்பட்டவர். இவரை நீங்கள் மேல நடவடிக்கை எடுப்பது என்பது கண்டிப்பாக இது ஏதோ பழிவாங்கும் நோக்கினுடைய ஒரு எண்ணமாகத்தான் தோன்றுகிறது. இப்ப எனக்கு முழு விவரம் கிடையாது. ஆனா எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய விவரங்களினுடைய அடிப்படையில இப்படித்தான் தோன்றுகிறது. இதற்கு வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்கு உடனடியாக கைது செய்திருக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும், அவருக்கு விளக்கம் அளிப்பதற்காக அவகாசம் கொடுத்திருக்க வேண்டும். அதையெல்லாம் பார்த்த பின்னால, கிடைச்ச பின்னால அவர் தப்பு பண்ணியிருந்தா நீங்க வந்து செஞ்சிருந்திருக்கலாம். அது ரெண்டுமே இல்லாம இப்ப ஊழல் குற்றச்சாட்டுக்கும் அடிப்படை ஆதாரம் இல்லை. இந்த SC ST பிரிவின் கீழே அவர் வந்து தப்பு செஞ்சாருன்னு சொன்னதுக்கும் அதற்கான ஆதாரங்களையும் நீதிபதி அவர்கள் முன்னால கொடுக்கல. ஆகவே இந்த ரெண்டு இல்லைன்னு அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. இது கல்வியாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த 4-5 வருடங்களாகத்தான், 5-6 வருடங்களாகத்தான் துணைவேந்தர் பதவி என்பது நேர்மையான முறையில நியமனம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அது வந்து நம்முடைய இப்போது இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் வந்த பின்னால அதை அவர்கள் மிக நேர்மையாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும்.
இதுல முக்கியமா இன்னொரு கேள்வி.
இதே மாதிரி கேஸ் தான் வந்து உங்களுக்கு தெரியும், கேரளாவிலிருந்து போயிருக்குது. கேரளாவிற்கு சம்பந்தமான அந்த கண்ணூர் பல்கலைக்கழக கேஸ்ல உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, ஒரு துணைவேந்தரனுடைய நியமனத்துல முழுக்க முழுக்க அதிகாரம் வந்து மாநில ஆளுநர் பல்கலைக்கழக வேந்தருக்கு மட்டுமே தான் இருக்கிறது. இதுல எந்த விதமான அரசு தலையீடும் இருக்கக்கூடாது. அரசாங்கத்திற்கு அமைச்சர்களுக்கு இதுல எந்த விதமான பங்கும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த சில வருடங்களாகத்தான் இப்படி நடந்துட்டு வருது. இந்த திமுக அரசாங்கம் பல்கலைக்கழகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரிந்திருக்கலாம், திமுக 2006 தொடங்கி எப்படி வந்து அமைச்சர்களினுடைய மருமகன்கள், மருமகள்கள், வேண்டியவங்க, கட்சிக்காரர்கள் இப்படியெல்லாம் துணைவேந்தர்களாக நியமிக்கப்பட்டு வந்தார்கள். அதனால இந்தியாவிலேயே இன்னைக்கு அதிகமான துணைவேந்தர்கள் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருப்பது நம்முடைய தமிழ்நாட்டில தான். ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க இருக்கிறாங்க, நேரடியா பணம் வாங்குற போது பிடிச்சவங்க இருக்கிறாங்க. அவங்க மேல எல்லாம் இன்னும் வழக்கு இருக்குதுங்க. நீங்க நேர்மையா கல்வித்துறையில ஒழுங்குபடுத்தணும்னு நினைச்சா இப்ப வழக்குல சிக்கி இருக்கிறாங்களே துணைவேந்தர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மேல லஞ்ச ஒழிப்புத்துறை, அரசு துறைகள் தான் விசாரிச்சுட்டு இருக்குது. அதை சீக்கிரம் முடிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணி கொடுங்க. ஏன் ஒரு நேர்மையான செயல்படக்கூடிய ஒரு துணைவேந்தர் மேல இவ்வளவு அவசர கதியில வழக்க போட்டு நீங்க வந்து அவரை கைது செய்வதற்கு முயற்சி செய்கிறீர்கள்? கைது செய்யப்பட வேண்டியவர்கள் எல்லாம் வெளியில் இருக்கிறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுங்க, அதை செய்யுங்க. நீங்க அதை விட்டு போட்டு வந்து ஒரு நல்ல முறையில பண்ணிட்டு இருக்கிறவர் பண்ணா அப்போ சந்தேகம் வருமா இல்லையா? ஆகவே இது பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கல்வித்துறையை திமுக அரசிடமிருந்து காப்பாற்ற வேண்டியது மக்களினுடைய பொறுப்பாக தோன்றுகிறது. ஏன்னா தமிழ்நாடு கல்வித்துறைக்கு பெயர் பெற்றது. இது 30-40 வருஷங்களுக்கு முன்னாலெல்லாம் நல்லா இருந்தது. ஆனா கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து கல்வித்துறையில நேரடி தாக்குதல்களை திமுக அரசாங்கமானது நடத்தி கொண்டிருக்கிறது. இது அவ்வளவு நல்லதல்ல. இவங்க வந்து துணைவேந்தரனுடைய செலெக்ஷன் கமிட்டியில யூஜிசி நாமினி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது, பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய பிரதிநிதி அதுல இடம்பெறுவார், இடம்பெற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே இந்த பின்னணி எல்லாம் இருக்கும்போது இப்ப இந்த நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப சந்தேகம் வருதுங்க. ஏன்னா இந்த துணைவேந்தர்கள் எல்லாருமே ஆளுநராலே நேர்மையாக நியமிக்கப்பட்டவர்கள். நீங்க தப்பு செஞ்சுட்டு இன்னும் வெளியில உலாவிட்டு இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் இருக்குது. உங்க ஆட்சி காலத்துல துணைவேந்தராக நியமிக்கப்பட்டவர்கள் பல பேர் மேல இன்னைக்கு ஊழல் வழக்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
நீங்க பேசும்போது ஒண்ணு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, இந்த சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மேல எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, இரண்டு குற்றச்சாட்டுகள் மேல எந்த ஒரு முகாந்திரமும் இல்லைன்றத நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க.
அவங்க மேல
அப்படி இருக்கும் பட்சத்துல வேந்தரா இருக்கக்கூடிய ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து முன் வந்து இந்த விசாரணைக்கு ஏதாச்சும் உத்தரவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, நான் ஒரு பாயிண்ட் நான் இதுல தெளிவு பண்ண விரும்புறேன். இப்ப எனக்கு கிடைத்த தகவல்களினுடைய அடிப்படையில நான் வந்து அந்த முதல் தகவல் அறிக்கையை படிச்ச இந்த ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் அவர்களுக்கு முன்னாலே கொடுக்கப்பட்ட ரிமாண்ட் ரிப்போர்ட் அதை படிச்சேன். அதனுடைய அடிப்படையில எனக்கு கிடைத்த தகவல்கள் பேர்ல தான் நான் பேசுறேன். மற்றபடி மைன்யூட் டெக்னிக்கல் டீடைல்ஸ் என்ன நடந்ததுங்கிறது தெரியாது. ஆனா இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் வந்து தவறு செய்யவில்லை என்பது தெரிகிறது. அப்படி தவறு செய்திருந்தால் முறைப்படி இந்த நடவடிக்கை எடுத்துப்பட்டிருக்க வேண்டும். முறைப்படி எதுவுமே செய்யல அப்படிங்கிறது தெரியுது. ஒருவேளை புதிதாக ஏதாவது தகவல் வந்தா நீங்க வந்து தாராளமா எடுங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலவரப்படி அவர் மேல எந்த ஆதாரமும் இல்லை என்பதுதான் தெரிகிறது. ஒருவேளை புதிதாக ஆதாரங்களை உண்டு பண்ணுவதற்காக அவர் வீடுகள்ல ஆபீஸ்ல ரெய்டு பண்ணலாம். அவர் ஒன்றும் பெரிய ஒரு கொள்ளை அடிச்சிட்டோ ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோ எங்கேயும் போயிடல ஆச்சுங்களா. அதனால இந்த பின்னணியில இப்ப வேந்தர் வந்து நம்முடைய பல்கலைக்கழகங்களுக்கு, மாநில பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் வேந்தர் வந்து ஆளுநர் தான். அநேகமாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பார்வைக்கும் போயிருக்கும். அவர் கண்டிப்பாக இதையெல்லாம் பரிசீலிப்பார். என்ன முடிவெடுப்பாருங்கிறது அது மாநில ஆளுநர், பல்கலைக்கழக வேந்தர் தான் செய்யணும். நான் ஒரு நேர்மையான கல்வியாளராக இன்னொரு நேர்மையான கல்வியாளர் பாதிக்கப்படுகிறார் என்கின்ற ஒரு ஆதங்கத்துல தான் இதை வந்து பேசுறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல கல்வித்துறையானது சீரழிந்து கொண்டிருக்கிறது, சீரழிந்து விட்டது. 6-7 வருடமா நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்த பின்னால நியமிக்கப்படுகின்ற ஆளுநர்கள் தான் துணிச்சலாக நேர்மையாக துணைவேந்தர்களை நியமனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது திமுக அரசுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்கள வச்சு போட்டோம்னு சொன்னா நிறைய பணம் வாங்க முடியும், துணைவேந்தர் வந்து தவறான ஆள் வந்துட்டா மீதி எல்லா வேலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதா. நீங்க எந்த பல்கலைக்கழகத்தில் எடுத்துக்கோங்க, இப்ப சேலத்திலேயே அதுதான், அதுல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அந்த அலுவலர்கள், ஊழியர்கள், பல சமயங்கள்ல பேராசிரியர்கள் எல்லாமே கூட அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், கல்வி அமைச்சர், அந்தந்த காலகட்டத்தில் இருந்தவங்க, அவர்களினுடைய சார்பாக வந்தவங்க, பல பேருக்கு வந்து சரியான தகுதிகள் கூட இல்லாதவங்க வெவ்வேறு பொறுப்பில் இருக்கிறதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாம் வெளிப்படையான உண்மை. இது நான் சொல்லல, பெரிய கல்வியாளர்கள் எல்லாம் இது பேசி இருக்கிறார்கள். நானும் கல்வித்துறையில இருப்பதனால எனக்கும் இது பற்றி தெரியும். ஆகவே வெவ்வேறு சமயங்களில விதிமுறைகளை எல்லாம் மீறி நியமனங்கள் பல்வேறு காலகட்டங்களில நடந்திருக்கின்றன. இப்ப பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, பல சமயங்கள்ல தகுதி இல்லாதவர்கள் நியமிக்கப்பட்டதுதான். இப்ப 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு அவங்களை நீக்க முடியாது. வெவ்வேறு பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்குங்க. ஆகவே கல்வித்துறையை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவரினுடைய கடமை. ஏன்னா நாம வந்து நிறைய நம்ம கிட்ட கல்லூரிகள் இருக்கின்றன, பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, படிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகம். இதை மட்டும் வச்சு பெருமை பேசிட்டு இருக்க முடியாது. தரம் எங்க? உண்மையான நேர்மையான ஆட்களுக்கு அங்கே இடம் இருக்கிறதா? உண்மையான ஆராய்ச்சிகள் எல்லாம் அங்கே நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று தெரிய வேண்டும். நீங்க ஒரு நல்ல கல்வியாளர் இந்த மாதிரி கேவலப்படுத்துவீங்கன்னு சொன்னா நாளைக்கு நல்லவன் துணைவேந்தர் பதவிக்கு போடுறக்கே பயப்படுவாங்க. நீங்க 5, 6, 7 வருஷத்துக்கு, 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னால மோடி அரசாங்கம் வர்றதுக்கு முன்னால அந்த பயம் இருந்தது. என்னுடைய நண்பர்களே துணைவேந்தர் பதவிக்கு யாரும் போடுவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியாது எப்படி அவங்க செலக்ட் ஆவாங்கன்னு. இப்பதான் அந்த நம்பிக்கை வந்து இந்த உயர் பொறுப்புகள்ல போட்டுட்டு இருக்கிறோம். இப்ப இந்த சமயத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருப்பது என்பது ஒரு பெரிய தமிழ்நாட்டிற்கு கல்வித்துறைக்கு ஒரு சோதனை காலமாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய எண்ணமாகும்.